Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதத்தில் பணவரவை பெறப்போகும் ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரம் என்பது 9 கிரகங்கள் 27 நட்சத்திரங்களின் அடிப்படையில் கணிக்கப்பட்டவையாகும். இதில் எந்த ஒரு கிரகங்களில் சிறு மாறுதல் ஏற்பட்டாலும் அது 12 ராசிகளையும் பல வகையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். அது சுக மாற்றங்களாகவும் இருக்கலாம், அசுப மாற்றங்களாகவும் இருக்கலாம். ஆகையால் தான் ஜோதிட கணித முறையில் கிரகங்களின் தன்மையை வைத்து ஒருவருடைய ஜாதகத்தை கணிக்கப்படுகிறது. அதே போல ஒரு ராசியில் 2 கிரகங்கள் ஒன்றாக பயணிக்கும் போது ஒரு சில யோகங்களை தருவதாக அமையும். அந்த வகையில் 2 கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சில ராசிக்காரர்களுக்கு யோகத்தை தருவதாக அமைந்துள்ளது. அது எந்த மாதிரியான கிரகங்கள், என்ன யோகம் என்பதை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. கிரகங்களில் சில தங்களுடைய இடத்தை மாற்றிக்கொள்ள அதிக கால இடைவெளி எடுத்துக்கொள்ளும். சில கிரகங்கள் குறுகிய கால இடைவெளியிலேயே எடுத்துக்கொள்ளும். இப்படி இருப்பை மாற்றிக்கொள்ளும் அந்த கிரகங்களில் சூரிய கிரகமானது மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றி அமைத்து கொள்ளும். அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தில் சூரிய கிரகமானது மீன ராசியில் பிரவேசிக்க உள்ளது. இந்த ராசியில் இதற்கு முன் ராகு பகவான் பிரவேசித்து கொண்டிருக்கிறார். இதன் மூலம் சில ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெற போகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இதுவரையில் பெறாத அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். மீன ராசியில் இணையும் சூரிய ராகு சேர்க்கையினால் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய 5 ராசிக்காரர்கள் ரிஷபம், மிதுனம், துலாம், விருச்சகம், மகரம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய யோகங்களை பெற உள்ளார்கள். இதுவரையில் இவர்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது பண வரவை அதிகரித்து கொடுக்கும் மாதமாக அமைகிறது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பல மடங்கு லாபத்தை பெறுவார்கள். வேலை செய்பவர்கள் பணியிடத்தில் சம்பள உயர்வு, பணியிடை மாற்றும் உயர்வு போன்றவையும் கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பொருளாதாரத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேற்றங்களை பெறுவார்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே இந்த 5 ராசிக்காரர்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டால் இந்த மாதம் அல்ல, இனிவரும் காலம் முழுவதுமே நல்ல பொருளாதார நிலையுடன் மகிழ்ச்சியாக வாழலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிர்ஷ்டம் என்பது எப்போது வருவது அல்ல, வரும்போது அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படியானால் எங்களுக்கெல்லாம் எந்த யோகமும் இல்லையா என்று மற்ற ராசிக்காரர்கள் புலம்ப வேண்டாம். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கான நேரம் மிக நன்றாக உள்ளது என்பதுதான் இந்த வீடியோவின் அடிப்படை தகவல். எப்போதுமே நம்முடைய முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.